தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே தமிழின் தொன்மை என்ற தலைப்பு பற்றி, பாடம் பற்றி நாம் காண இருக்கின்றோம். TNPSC, PGTRB, UGTRB போன்ற UPSC போன்ற அனைத்து போட்டித் தேர்வர்களுக்கும் இது மிகவும் பயனுள்ள பாடமாக அமையும் என்று எண்ணி இந்த பாடத்தை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். தேர்வுக்கு தயாராகின்ற மாணாக்க அன்பர்கள் இதை கவனமோடு குறிப்பெடுத்து கொண்டு தேர்வு நேரத்திலே பயன்படுத்தி வாழ்விலே வளம் பெற நான் வாழ்த்துகிறேன். தமிழின் தொன்மை பற்றி குறிப்பெடுப்பதற்கு பயன்படுகின்ற வகையிலே இன்றியமையாத குறிப்புகளை மட்டும் நான் உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். உலகத்திலே முதல் முதலாக மனிதன் தோன்றிய இடம் லெமூரியா என்று கருதப்படுகிறது. முதல் முதலாக உலகத்திலே மனிதன் தோன்றிய இடம் லெமூரியா கண்டம். இந்த லெமூரியா கண்டம் மனித நாகரிகத்தின் தொட்டில் என்று அழைக்கப்படுகிறது. வினா கேட்கப்படும், மனித நாகரிகத்தின் தொட்டில் எது என்று சொன்னால் ஆப்ஷனிலே கொடுக்கப்பட்டு இருக்கின்ற விடைகளிலே லெமூரியா என்பதை நாம் டிக் செய்ய வேண்டும். திரும்பவும் சொல்லுகிறேன், உலகத்திலே தோன்றிய மனிதன் தோன்றிய முதல் இடம் லெமூரியா. லெமூரியா கண்டம். கண்டம் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பை நாம் கண்டம் என்று சொல்லுகிறோம். இந்த லெமூரியா கண்டம் மனித நாகரிகத்தினுடைய தொட்டில் என்று அழைக்கப்படுகிறது. பண்டை தமிழகத்தினுடைய தென் எல்லை இன்று போல இல்லை. தமிழகம் இன்று போல் இல்லாமல் மாறுபட்ட எல்லைகளை அக்காலத்திலே கொண்டிருந்ததை தமிழக வரலாற்றிலே நம்மால் காண முடிகிறது. குமரிமுனைக்கு தெற்கே இன்னும் விரிந்து குமரிமுனை, பஃறுளி, குமரி மலை, பஃறுளி ஆறு முதலியவற்றை உள்ளடக்கிய ஒரு பகுதியாக பண்டைய தமிழக தென் எல்லை இருந்தது என்பதை நம்மால் உணர முடிகிறது. நான் பதிவு செய்கிற இந்த கருத்துக்கள் தமிழ் பாடப்புத்தகத்தின் பழைய பாடப்புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கிற ஒரு பாடம் என்பதை உங்கள் கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். பண்டைய தமிழக எல்லையை, தென் எல்லையை விவரிக்கின்ற வகையிலே சிலப்பதிகாரத்திலே சில பாடல் வரிகள் காணப்படுகிறது. அதாவது, பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள என்ற வரிகள் தமிழகத்தினுடைய தென் எல்லையை நமக்கு விரிவாக பதிவு செய்கிறது. அதே நேரத்திலே இந்த தமிழகத்தின் பழம் சிறப்பினை புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் அழகாக தன்னுடைய நூலிலே கூறுகிறார். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் மங்கு கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என்று அவர் அழகாக பதிவு செய்கிறார். பண்டை தமிழகத்திலே மக்கள் பல பண்புகளாலே சிறந்து விளங்கினர். அதாவது உணவு, உடை, விருந்து, ஈகை, பொறை, நடுவு நிலைமை, அருள் போன்றவற்றிலே அவர்கள் மிக சிறந்து விளங்கியதை நம்மால் வரலாற்றிலே காண முடிகிறது. அவர்கள் உழவுக்கும் தொழிலுக்கும் அக்காலத்தில் சிறப்பிடம் கொடுத்தனர். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற பாடல் அடியிலிருந்து நம்மால் இதை உணர முடிகிறது. ஆடவர்கள் தொழில் செய்வதை மிக முக்கியமாக கருதினர். வினையே ஆடவர்க்கு உயிரே என்ற பாடல் அடிகள் மூலம் இதை நம்மால் உணர முடிகிறது. பழங்காலத்திலே பண்டை தமிழருடைய வாழ்வினுடைய கல்வியினுடைய முடிவு எது என்று சொன்னால் சான்றோனாதல். சமுதாயத்திலே ஒரு சான்றோனாக திகழ வேண்டும் என்பதற்காகவே பண்டை தமிழர்கள் கல்வியை கற்றனர் என்பதை நம்மால் உள்வாங்க முடிகிறது. இவர்கள் அன்றாட வாழ்க்கையிலே விருந்தை எதிர்கொண்டு வாழ்ந்தனர். வினா கேட்கப்படலாம், பண்டை தமிழர் தினமும் எதை எதிர்கொண்டு வாழ்ந்தனர் என்று சொன்னால் விருந்தை எதிர்கொண்டு வாழ்ந்தனர். இவர்கள் புகழ் என்று சொன்னால் தம்முடைய உயிரையும் கொடுப்பதற்கு தயாராக இருந்தனர். பழி என்று சொன்னால் உலகமே தனக்கு கிடைத்தாலும் அதை பெற அவர்கள் மறுத்தனர் என்பதை நம்முடைய வரலாற்றிலிருந்து நம்மால் அறிய முடிகிறது. இவர்கள் ஈந்து ஈந்து மற்றவருக்கு கொடுத்து மகிழ்ச்சி அடைந்த வாழ்க்கையை விரும்பி வாழ்ந்தனர். அதாவது ஈந்து உவந்து இன்பம் கண்ட ஒரு வாழ்க்கையை இவர்களிடையே நம்மால் காண முடிகிறது. இவர்கள் பழந்தமிழர்கள் வாணிகத்திலே மிக சிறந்து விளங்கியதை நம்மால் அறிய முடிகிறது. அவர்கள் எதன் வழியாக வாணிகத்தை செய்தனர் என்று சொன்னால் அறத்தின் வழியாக வாணிகத்தை செய்தனர் என்பதை நம்மால் உள்வாங்க முடிகிறது. அவர்கள் எவ்வாறு வாணிகம் செய்தனர் என்று சொன்னால் கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது வாணிகம் செய்தனர் என்ற பதிவை நம்மால் உள்வாங்க முடிகிறது. இவர்கள் உள்நாடு வெளிநாடு ஆகிய இரண்டு இடங்களிலும் வாணிகத்தை செய்திருக்கின்றனர். இவர்கள் பல தானியங்களை விற்பனை செய்திருக்கின்றனர். சான்றுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நெல், கரும்பு, சோளம், கேழ்வரகு, திணை, சாமை, வரகு முதலியவற்றை இவர்கள் வியாபாரம் செய்திருக்கின்றனர். பல பயிறு வகைகளை கூட இவர்கள் வணிகத்திலே வணிகம் செய்திருக்கின்றனர். அதாவது உளுந்து, கடலை, அவரை, துவரை, தட்டை, பச்சை, கொள்ளு, எள்ளு முதலிய பயிறு வகைகளை கூட இவர்கள் வாணிகம் செய்து விற்றிருக்கின்றனர். இவர்கள் கடல் கடந்து வாணிகம் செய்திருக்கின்றனர். இவர்கள் கடல் கடந்து செய்த அந்த வியாபாரம் செய்த பொருட்கள் பொன்னையும் முத்தையும் துகிலையும் கொண்டு சென்று இவர்கள் கடல் கடந்து வாணிபம் செய்தனர் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. வணிக பெருமக்கள் பெரும்பாலும் துறைமுகம் சார்ந்த பகுதிகளிலே வாழ்ந்திருக்கின்றனர். அதாவது பூம்புகார் போன்ற மிகப்பெரிய நகரங்களிலே இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை கழித்து அல்லது வாழ்ந்து வந்திருக்கின்றனர். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே, கிறிஸ்து ஊழிக்கு முன்னே, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே கிரேக்கம், ரோமாபுரி, எகிப்து ஆகிய நாடுகளுக்கு அரிசி, மயில் தோகை, சந்தனத்தை இவர் தமிழகத்திலிருந்து அனுப்பி இருக்கின்றனர் என்பதை நம்மால் உள்வாங்க முடிகிறது. இவர்கள் கிமு 10ஆம் நூற்றாண்டிலே சாலமன் அரசனுக்கு யானை தந்தமும் மயில் தோகையும் வாசனை பொருட்களும் அனுப்பப்பட்டதாக நம்மால் அறிய முடிகிறது. குறிப்பாக கடல் வாணிகத்தை சாவக நாட்டோடு இவர்கள் வைத்திருந்தனர் என்பதை உள்வாங்க முடிகிறது. மொழியினுடைய தொன்மையை பொறுத்தவரையிலே கிறிஸ்தவ ஊழி தொடங்குவதற்கு முன்பே தமிழ் சங்கம் இருந்ததை நம்மால் அறிய முடிகிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கிறிஸ்து ஊழி அல்லது கிறிஸ்துவுக்கு முன் மதுரையிலே தமிழ் சங்கம் இருந்ததாக நம்மால் அறிய முடிகிறது. தமிழ் சங்கம் இருந்தது என்ற மரபு செய்தி இடைவிடாது இருந்து கொண்டே வருகிறது வரலாற்றிலே என்று தனிநாயகமடிகள் ஒரு இடத்திலே பதிவு செய்ததை நாம் உள்வாங்க வேண்டும். மதுரையிலே தமிழ் சங்கம் இருந்ததை புறநானூறு ஓரிடத்திலே தமிழ் கெழு கூடல் என்று அடியின் மூலமாக நமக்கு உணர்த்துகிறது. இந்த மதுரை தமிழ்ச் சங்கத்தை பரிபாடல் தன்னுடைய இலக்கியத்திலே தமிழ் வேலி என்று கூறுகிறது. வினா இவ்வாறு கேட்கப்படலாம். பரிபாடலிலே தமிழ்ச் சங்கம் எவ்வாறு குறிக்கப்படுகிறது என்று சொன்னால் தமிழ் வேலி என்று குறிக்கப்படுகிறது. பழந்தமிழர் சங்கத்தினையும் சங்கத்திலிருந்து தமிழ் வளர்த்த அந்த நிலையினையும் மாணிக்க வாசகர் ஓரிடத்திலே கூடலில் ஆய்ந்த ஒன் தீன் தமிழ் என்று அவர் குறிப்பிடுகிறார். உலக அளவிலே தமிழ்மொழி சிறப்பிடம் பெற்றிருந்ததை நம்மால் அறிய முடிகிறது. அதாவது உலக நாகரிகத்திற்கும் பண்பாட்டிற்கும் அடிப்படையாக இருந்தது தமிழ் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். உலகத்தில் இருக்கின்ற உயிரிய மனித இனத்தினுடைய மரபு செல்வமாக தமிழ் திகழ்கிறது என்ற பதிவை நம்மால் காண முடிகிறது. ஏற்றுமதி இறக்குமதியிலே பண்டை தமிழர் சிறந்து காணப்பட்டனர். துறைமுக நகரங்களிலிருந்து, பண்டை தமிழகத்தின் துறைமுக நகரங்களிலிருந்து வாணிப பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டதை பட்டினப்பாலையும் மதுரை காஞ்சியும் பதிவு செய்து வைத்திருக்கின்றன. காவிரி பூம்பட்டினத்திலே காவிரி பூப்பட்டினத்து துறைமுகத்திலே பொருட்கள் மண்டியும் மயங்கியும் கிடந்ததை பட்டினப்பாலை மிக அழகாக பதிவு செய்கிறது. அதாவது நீரின் வந்த நிமிர் பரி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் அகிலும் மயங்கிய நனந்தலை மருகு என்று சொல்லி அந்த பட்டினப்பாலை ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்களை பதிவு செய்கிறது. பிறகு உலகிலே மொழி உருவாவதற்கு முன்னே இசையை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உலகத்திலே மொழி உருவாவதற்கு முன்னரே இசை தோன்றியது என்பதை நம்மால் அறிய முடிகிறது. அதாவது மனிதன் தன்னுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு அடிப்படையாக இருந்தது இசை என்று சொல்லப்படுகிறது. இசை பற்றிய இலக்கியங்களிலே பல குறிப்புகளை நம்மால் காண முடிகிறது. அதாவது பண்கள், இசைக்கருவிகள், இசை கலைஞர்கள், இசை பாடல்கள் போன்ற சொற்களை நாம் இலக்கியத்திலே பரவலாக நம்மால் காண முடிகிறது. இசை மரபை வெளிப்படுத்துவதற்கென்றே பழங்காலத்திலே நூல்கள் இருந்தன என்பவற்றை தொல்காப்பியம், சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம் போன்றவற்றிலே இருந்து நம்மால் அறிய முடிகிறது. சிலப்பதிகாரம், மன்னிக்கவும், தொல்காப்பியம், சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம் போன்றவற்றிலே பல இசை குறிப்புகள் பரவி இருப்பதை கூட நம்மால் உள்வாங்க முடிகிறது. பண்டைய இசை இலக்கண நூல் இருந்தது என்பதை தொல்காப்பியர் ஓரிடத்திலே நரம்பின் மறை என்ற ஒரு தொடரை பயன்படுத்துகிறார். நரம்பின் மறை என்ற தொல்காப்பியருடைய சொல்லிலிருந்து பழங்காலத்திலே பண்டை தமிழகத்திலே இசை இலக்கண நூல் இருந்தது என்பதை நம்மால் அறிய முடிகிறது. பண்டைய இயல் இசை நாடக கலைஞர்களை பாணன், பாடினி, கூத்தர், விரலி என்று அழைக்கப்பட்டனர். பாணன், பாடினி, கூத்தன், விரலி போன்றோர் பண்டைய இசை கலைஞர்களாக, நாடக கலைஞர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றனர். தமிழனுடைய வாழ்விலே பிறப்பு முதல் இறப்பு வரை இசை என்பது இணைந்திருந்தது என்பதற்கு உதாரணமாக தாலாட்டையும் ஒப்பாரியும் நாம் சொல்லலாம். தாலாட்டு என்பது பிறந்த குழந்தையை தொட்டிலிலே இட்டு பாடுவது. ஒப்பாரி என்பது இறந்து போகிற மனிதன் இறந்தபோது அவனுக்கு ஒப்பார் ஒருவரும் இலர் என ஒப்பாரி வைப்பதை ஒப்பாரி என்று நாம் அழைக்கிறோம். இறந்து போன மனிதனுக்கு ஒப்பார் யாரும் இல்லை என வைப்பதை ஒப்பாரி என்று இலக்கியம் சொல்லுகிறது. எனவே இந்த தாலாட்டும் ஒப்பாரியும் பண்டை தமிழக மக்களுடைய வாழ்விலே பின்னி பிணைந்தது இசை என்பதை நமக்கு அறிவுறுத்துகிறது. இன்றைய கர்நாடக இசைக்கு, இன்றைக்கு அந்த கர்நாடிக் மியூசிக் என்று நாம் சொல்லுகிறோம், இந்த கர்நாடக இசைக்கு தாய் தமிழ் இசையே என்று நம்முடைய வரலாறுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தேவாரம் கூட ஒரு இடத்திலே பண்ணும் தமிழும் பிரிக்க முடியாது என்பதை பண்ணொடு தமிழொப்பாய் என பதிவு செய்கிறது. இவர்கள் ஐவகை நிலத்திற்கும் ஐந்திணைக்கும் ஏற்ப பண் இசையை வகுத்து பயன்படுத்தியிருந்தனர். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என நிலம் ஐந்து வகையாக அக்காலத்திலே பகுக்கப்பட்டது. நிலத்திற்கு ஏற்றாற் போல இசைகளை வகுத்து தொகுத்து இவர்கள் வழக்கத்திலே பழக்கத்திலே கொண்டிருந்தனர் என்பதை நம்மால் உள்வாங்க முடிகிறது. இவர்கள் பயன்படுத்திய இசைக்கருவிகள் தோற்கருவி, துளைக்கருவி, நரம்பு கருவி என்று நாம் வகைப்படுத்தலாம். பண்டை தமிழர் பயன்படுத்திய இசைக்கருவிகளை தோற்கருவி, தோல் கருவி, அதை தோற்கருவி, துளைக்கருவி, நரம்பு கருவி என்று நாம் வகைப்படுத்தலாம். வள்ளுவம் கூட தன்னுடைய நூலிலே ஒரு சில இசைக்கருவிகளை அறிமுகப்படுத்துவதை நம்மால் உணர முடிகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குழல் இனிது யாழ் இனிது என்ற குரட்பாவிலே குழலும் யாழையும் அங்கே அவர் நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். பழந்தமிழருடைய வாழ்க்கையிலே உழவு தொழில் மேலோங்கி இருந்தது. உழவர்கள் நாட்டின் சிறந்த குடிமக்களாக கருதப்பட்டனர். பண்டை தமிழகத்திலே உயர்ந்தோர் யார் என்று சொன்னால் உழுபவரே உயர்ந்தோர் என்ற கருத்து அழுத்தமாக நிலவி இருந்தது. திருக்குறள் கூட உழவு பற்றி சொல்லுகிறது. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்று திருக்குறள் அந்த ஒரு இடத்திலே பதிவு செய்வதை நம்மால் உணர முடிகிறது. இந்த தமிழர்கள், பண்டை தமிழர்கள் நிலத்தை உழுது பயிர் செய்து உலகை காத்தனர் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. தமிழ் ஒரு பழமொழி கூட உண்டு, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற பழமொழி அந்த உழவுத் தொழிலினுடைய அருமை பெருமையை அழுத்தமாக சொல்லுவதை நம்மால் உணர முடிகிறது. உழவிற்கு சிறப்பு செய்கின்ற நிலமாக மருத நிலம், வயலும் வயல் சார்ந்த இலம் மருத நிலம், வயலும் வயல் சார்ந்த நிலம் மருத நிலம் என்று அழைக்கப்படுகிறது. அது பழந்தமிழுடைய வாழ்க்கை முறை என்பது அற அடிப்படையிலேயே, அறத்தின் அடிப்படையிலேயே அவர்கள் வாழ்க்கை நடத்தின. அறம் என்று சொன்னால் நல்லது, அறம் செய்ய விரும்பு, நல்லது செய்ய விரும்பு. தனிப்பட்ட வாழ்விலேயும் குடும்ப வாழ்க்கையிலேயும் சமுதாய வாழ்விலேயும் அற உணர்வு மேலோங்கி இருந்ததை நம்மால் உணர முடிகிறது. பழந்தமிழுடைய வாழ்வானது ஒரு அறம், பொருள், இன்பம் என்ற முப்பொருளை அடிப்படையாக கொண்டு இயங்கியது என்பதை நம்மால் அறிய முடிகிறது. இவர்கள் அறத்திலே மட்டுமல்ல வீரத்திலேயும் சிறந்து விளங்கினர். களிர் எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்ற வரிகள் இதனை நமக்கு அழகாக தெளிவுபடுத்துகிறது. அக்கால பெண்டீர்கள் வீரமற்ற ஒரு ஆண்மகனை மணக்க மறுத்தனர் என்ற செய்தியை நாம் இலக்கியங்களிலிருந்து பெற முடிகிறது. ஒரு சிறந்த வீரனையே பண்டை தமிழ் பெண்கள் மணக்க விரும்பினர். வீரமற்ற ஒரு கோழையை பெண்கள் மணப்பதற்கு மறுத்தனர் என்ற செய்தியை கூட இலக்கியத்திலிருந்து நம்மால் பெற முடிகிறது.
ஒக்கூர் மாசாத்தியார் என்பவர் பெண்களுடைய வீரத்தை ஓரிடத்திலே பதிவு செய்கிறார். அதாவது முதல் நாள் போரிலே ஒரு பெண்மகள் தன்னுடைய தந்தையை பறிகொடுக்கிறார். இரண்டாம் நாள் போரிலே கணவனை இழக்கிறார். மூன்றாம் நாள் போர் தொடர்கிறது. அவர் என்ன செய்கிறார்? மூன்றாம் நாளிலே மரக்குடியிலே பிறந்த மாண்புடைய அந்த பெண் நெஞ்சம் பதறாது, பால் மனம் மாறாத தன்னுடைய சிறுவன், தன்னுடைய சிறு மகன் ஒருவனை போர்க்களம் நோக்கி போ என்று சொல்லி அனுப்பிய செய்தியை மிக அழகாக அந்த ஒக்கூர் மாசாத்தியார் தன்னுடைய பாடலிலே பதிவு செய்கிறார். இவ்வாறு தமிழகத்தினுடைய பண்டை தமிழகத்தினுடைய சிறப்பை நாம் புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே, அறிந்து கொள்ளுகின்ற வகையிலே தமிழின் தொன்மை என்ற தலைப்பிலே ஒரு பாடம் பழைய பாடப்புத்தகத்திலே 7ஆம் வகுப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பாடத்தினுடைய கருத்தினை தான் நான் உங்கள் முன் வைத்திருக்கிறேன். தமிழின் தொன்மை என்பது நம்முடைய பாடத்திட்டத்திலே போட்டித் தேர்வுக்கு தயாராகின்ற மாணாக்க அன்பர்களுக்கு பாடத்திட்டத்திலே வைக்கப்பட்டிருப்பதனாலே அந்த பாடத்தில் இருக்கிற நம்முடைய பாட புத்தகத்தில் இருக்கிற கருத்தை நான் வகுத்தும் தொகுத்தும் உங்கள் முன் வைத்திருக்கிறேன். இது போட்டித் தேர்வுக்கு உங்களுக்கு மிகவும் பயன்படும் என்று நான் கருதுகிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பயன்பட்டது என்று நினைத்தால் நண்பர்களுக்கு இதை Share செய்யுங்கள். comment பாக்ஸிலே உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் இதனுடைய தொடர்புடைய கருத்துக்களை நீங்கள் comment பாக்ஸிலே பதிவு செய்யும்போது மற்றவர்கள் அதை அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். தமிழும் தங்கையாவும் என்ற அந்த யூடியூப் சேனலை நீங்கள் Subscribe செய்யுங்கள். தொடர்ந்து நான் பாடங்களை போடுவதற்கு அது ஊக்கமளிக்கும் என்று நான் கருதுகிறேன். மற்றொரு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.